வந்து இன்றைக்கி ஆனந்த் கிட்ட ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. நான் எப்போ போனாலும் தர்ஷிகா கிட்ட அவன் பக்கத்துலேயே இருக்கிறான், விஜய் விஷால் பக்கத்துலேயே இருக்கிறான், என்ன பண்ணுன்னே தெரியலை, அவளுக்கு கை எரியுதுன்னு அவன் மருந்து போட்டு விட்றான். சரி ஒரு கை எரியுது, இன்னொரு கை அவகிட்ட தானே இருக்குது, அதை வச்சே அவள் மருந்து போட்டுக்கலாம்லன்னு சொல்கிறாங்க. இதைத்தான் நம்ம சொல்கிறோம் சாச்சனாக்கும். சாச்சனாவுக்கு எப்போ பார்த்தாலும் எல்லோரும் ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. ஏன் அந்த பொண்ணு ஊட்டி எடுத்து சாப்பிட தெரியாதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. வாய் மட்டும் வக்கனையாக பேச தெரியுது, பட் ஊட்டி விடுறதுக்கு யாராவது ஒருத்தர் தேவைப்படுது. முத்து அண்ணன், அருண் அண்ணன், விஜய் விஷால் அண்ணன் யாரையாவது கூப்பிட்டு ஊட்டி விடு ஊட்டி விடுன்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து பவித்ரா சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு ஆர்ஜே ஆனந்த் கேட்குறாங்க, இதை அவர் ரியலைஸ் பண்ணுறாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம கூட எல்லாரும் இருப்பாங்களே, இப்போ யாரும் இல்லையே அப்படிங்கிறத அவர் ரியலைஸ் பண்ணுறாளான்னு கேட்குறாங்க. அதுக்கு பவித்ரா சொல்கிறாங்க, தெரிலடி இப்படியே போனால் எங்களுக்குள்ளே சண்டை தான் வரும் போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பாவம் பவித்ரா அவங்க ஃப்ரெண்டு தர்ஷிகாவை மிஸ் பண்ணுறாங்க. ஆனால் தர்ஷிகா என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, விஜய் விஷால் கிட்ட நான் உன்கிட்ட நீ என்கிட்ட பேசுகிறேன்னு அவளுக்கு என் மேலே ஒரு காண்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு விஜய் விஷாலை பிடிக்கவே இல்லை, அவங்களுக்கு விஜய் விஷாலை தேவையும் இல்லை. அவங்களுக்கு தேவை தர்ஷிகா தான், தர்ஷிகாவோட ஃப்ரெண்ட்ஷிப் தான். ஸோ அதை தான் பவித்ரா பாவமாக பேசிகிட்டு இருக்காங்க. நமக்கே பார்க்கறதுக்கு பாவமாக தான் இருக்குது. இவங்க இந்த கிரிஞ்ச் லவ் கண்டென்ட் எப்போ தான் முடியுமோ தெரியல. அநேகமாக அது முடியறதுக்குள்ளே தர்ஷிகாவே எலிமினேட் ஆகி போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for வாட்சிங்.